வாழையிலலாம் ஃபுல்லாக கிடங்குகளே தெரியாத அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஏறி நின்றுச்சு. மழை அந்தளவுக்கு சரியான கனமழை, விடிய விடிய கொட்டி தீர்த்த கனமழையின் காரணமாக இங்கே பார்த்தோம்னாக்கா நம்ம ரோடே தெரியாத அளவுக்கு போயிட்டுருக்கு. ரோடு மேலே ஏறி போகுது தண்ணி. நேற்று இரவு பெய்த கலம் கனமழையின் காரணமாக வந்து நம்ம விவசாய நிலமெல்லாம் முழுகிடுச்சு. இதனால் வந்து நமக்கு வெறும் பெரும் பாதிப்புகள்லாம் கிடையாது. வெள்ள நீர் வந்து ரொம்ப அதிகமாக ஆர்ப்பரித்து ஓடிட்டுருக்கு. இங்கே வாழையிலலாம் ஃபுல்லாகவே முழுசிடுச்சு. இங்கே வயல்லாம் முழுசிடுச்சு. இந்த பாலத்துக்கு அடியில் போயிட்டுருக்கு தண்ணி. கரை வழிஞ்சே போய்கிட்டு இருக்குது. தண்ணி வந்து கரை வழிஞ்சு வயலுக்குள்ளார போய்கிட்டு இருக்குது. இப்போ நிறைய நீர் வடிஞ்சிடுச்சு. இது ஒரு ஒரு மணி நேரத்துக்குள்ளார இங்கே இருக்கக்கூடிய மொத்த தண்ணியுமே வடிஞ்சிரும்.